Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்க மேலப்புதூரில் நிற்கிறோம். மேலப்புதூரில் ஒரு 2200 சதுரடி இடத்த பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த இடத்துல வீடு கட்டிட்டு குடியிருக்கிறதுக்கு அருமையான இடம். மேலப்புதூர் பஸ் ஸ்டாப்லலாம் நமக்கு இடம் கிடைக்காது. மேலப்புதூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 200-300 மீட்டர் தூரத்தில் இந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு ஸ்டோர் டைப்பில் உள்ள வீடை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது 100% டெமாலிஷ் பில்டிங்கு. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. ஸோ கம்மியான விலையில் வருது. இந்த இடத்துல சதுரடி 7, 7500 இந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. ஸோ எமர்ஜென்சிக்காக இவங்க வந்து 5500 தரங்கிறாங்க. இந்த மாதிரி இந்த 5500க்கு இந்த ஏரியாவில் நமக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம வீட்டுடைய ஃப்ரண்ட் வியூ பார்த்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் ஏரியா ஸ்ட்ரீட் வியூ. இது வந்து 2200 சதுரடி வந்து ஒரு ஸ்டோர் வீடு பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இதுதான் அந்த வீடு. இது வந்து 100% டெமாலிஷ் பில்டிங். இது வந்து ஒரு 6-7 வீடாக இருக்குது. அப்படியே மராமத்து பண்ணி செஞ்சுட்டு அப்படியே கூட வாடகைக்கு விடலாம். வாடகைக்கு விட்டாலும் நமக்கு ஒரு 20-30,000 கிட்ட வாடகை எடுக்கலாம். இப்படியே விட்டால், எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் அப்படியே விட்டாக்க ஒரு 30,000 ரூபாய்க்கு குறையாமல் வாடகை எடுக்கலாம். ஏன்னா 7 வீடு இருக்குது. ஒரு வீட்டுக்கு 4 ரூபான்னு வச்சாலும் 20-25 ரூபா 30 ரூபா கிட்ட வாடகை வந்துடும். ஆனால் இது வந்து எல்லாத்தையும் இடிச்சுட்டு கட்டினா அருமையாக கட்டலாம். இது மேலப்புதூர்லேருந்து ஒரு 200-300 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது ஒரு போர்ஷனாக இருக்குது. இது வந்து பழைய காலத்து வீடு. தற்சமயம் லோனில் தான் இருக்குது. அதனால் டைட்டில் கிளியராக இருக்குது. போர் ஃபெசிலிட்டி இருக்குது. காவிரி வாட்டர் இருக்குது. பக்கத்துலேயே நல்லா அழகான பில்டிங்ஸ்லாம் இருக்குது. சுற்றிலும் வீடுகள் தான், குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்குது. ரெண்டு பக்கத்து ரோடு இருக்குது. இது கிழக்கும் மேற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். கிழக்குலேயும் பாதை இருக்குது, மேற்குலேயும் பாதை இருக்குது. இது ஒரு வீடு. ஸோ தனித்தனியாக இது ஒரு ஓட்டு வீடு. தனித்தனியாக ஆக்சஸ் இருக்குது எல்லாத்துக்குமே. அப்படியே கூட வாடகைக்கு விடலாம். அல்லது இப்படி இடிச்சிட்டு சிட்டி பேஸ்டாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க கட்டி இடிச்சிட்டு கட்டலாம். ஸோ இது தனித்தனியாக இது ஒரு வீடு, அது ஒரு வீடு, மொத்தம் 7 வீடு இருக்குது. அது ஒரு பாதை. அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் நடுவில் பாதை இருக்குது. மேற்கு சைடில் உள்ள பாதை இது. இந்த இடத்துல சதுரடி 7000 ரூபா 7500 ரூபா வரையும் போயிட்டுருக்கு. பார்ட்டிக்கு எமர்ஜென்சியாக விற்கிறனால பணம் 5500 ரூபாய்க்கு தரங்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் நமக்கு அமையிறது கஷ்டம். இது ஒரு வீடு. தனித்தனி இபி கனெக்ஷன் இருக்குது. கரெக்டாக மேலப்புதூர்லேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். அதாவது மேலப்பூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ரெட்டப்பிள்ளையார் கோயில் தெருன்னு சொல்லுவாங்க. இந்த எண்டு முடிஞ்சோடனே ரோடு, அது ஒரு ரோடு. அந்த வீட்டுக்கும் இதுக்கும் நம்ம மத்தியில் ரோடு இருக்குது. ரெட்டப்பிள்ளையார் கோயில் வழியாக வரணும். இது ரெடி 7000 மேலே போயிட்டுருக்கு. இப்போ எமர்ஜென்சி பண தேவைக்காக 5500ன்னு கொடுக்குறேன்னு இருக்காங்க. இது பேங்க்கில் லோனில் இருக்கிறனால டக்குன்னு முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டா கம்மியான விலையில் வாங்கிடலாம். ஸோ இந்த பட்ஜெட்டில் நமக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக நமக்கு இந்த இது கிடச்சிருக்கு. கரெக்டாக இந்த ரெண்டு பக்கத்துமே காம்பவுண்ட் இருக்குது. காம்பவுண்ட்னா இந்த இவங்களுடைய வால் இங்கிட்டு இருக்குது, இவங்களுடைய வால் இங்கிட்டு இருக்குது. ஸோ நடுவில் நம்ம அழகாக வீடை கட்டிட்டு இருக்கலாம். இது அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல்லையும் கட்டியும் சேல் பண்ணலாம். ஸோ பில்டர்ஸ்க்கெல்லாம் கிடச்சினாக்கா இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா இந்த ஏரியாலாம் நமக்கு இடம் அமையிறது ரொம்ப கஷ்டம். இதில் 2124 சதுரடி தான் நமக்கு பத்திரம். அடிஷ்னலாக பார்த்திங்கன்னா ஒரு 100-200 சதுரடி நமக்கு எக்ஸ்ட்ராவே இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம பணம் கொடுக்க தேவையில்லை. ஸோ எல்லாமே இபி கனெக்ஷனோடு இருக்குது. இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு இபி கனெக்ஷன்லாம் வாங்க முடியாது. காவிரி வாட்டர் இருக்குது, போர் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியோடு இருக்குது. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, கம்மியான விலையில் வருது. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.